மரம் கோணலானா நூலை பிடிச்சாதான் சரியா அறுத்து எடுக்க முடியும். மனம் கோணலாயிருச்சு அப்படின்னா நல்ல ஒரு நூலை படிக்கணும். நீங்க படிச்சுட்டு வந்தவர் அப்படின்னு தான் நான்
ஏன்னா விவரம் இருக்கு. மரம் கோலனால நூலை பிடிக்க சொன்னான், மனம் கோலனால நூலை படிக்க சொன்னான்.
நூலை படிக்க சொன்னாங்க. கண்டிப்பா
அதனாலதான் இந்த உலகத்திற்கே பொதுமறை கொடுத்தவன் தமிழ் தமிழன்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க சுவாமி.
ஏன்னா திருக்குறள் என்ன சொல்லக்கூடிய பாடலை இந்த உலகத்திற்கே கொடுத்தவன் யாருன்னு கேட்டீங்கன்னா திருவள்ளுவன் என்ன சொல்லக்கூடிய பெருந்தகை.
ஏன்னா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளை வந்து அழகா நாட்டுக்கு வந்து கொடுத்திருக்கிறாரு.
நிச்சயமா
யாரு? திருவள்ளுவர். திருவள்ளுவரோட பிறந்தவர் எத்தனை பேர் அப்படின்னா ஏழு பேர். உப்பை உருவை அதிகமான் கபிலர் வள்ளியம்மை திருவள்ளுவர் இல்லையா? ஏன்னா முதல் திருக்குறள் வந்து அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. என் தாயின் தந்தை வந்து முதல் முதலாக பாடி வச்சார். கடைசி திருக்குறள் வந்து காதலை பத்தி பாடி வச்சார். இன்னொரு விஷயம், நம்ம பேசுறோம் பேசுறோம் அப்படின்னா அதை கேட்கக்கூடிய மக்கள் இல்லை.
சொல்லுங்க.
இருந்துட்டாலும் நம்ம வந்திருக்கிறோம்னா
இருங்க இருங்க ஐயா, இருங்க ஐயா, இருங்க, செத்த பொறுங்க. ஆ ஆ
அப்படின்னா ஏன்னா நம்ம நாளை வந்து நம்ம படித்ததை நமக்கு தெரிஞ்சதை எதை நம்ம சொல்லிட்டு போகணும் இல்லையா?
அதாவதுங்க நம்ம பேசக்கூடிய விவரத்தை ஆயிரம் பேர் உட்காந்து பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. நல்ல ஞானிகள், அறிவாளிகள், சான்றோர்கள் சபை நிறைந்த சபை. இதுல பத்து பேர் உட்காந்து நம்மளை ரசிக்கிறாங்க பாத்தீங்களா, அது போதுங்க. நூறு பேர் உட்காந்து பார்க்கணுன்ற அவசியம் இல்லை.
இருக்கட்டும், பரவாயில்ல, இருக்கட்டும்.
சரிங்களா? அப்படி நிறைய விவரம் இருக்கு.
அதை போல ஏன்னா தூண்டுகோல் ஒன்று இருந்தாத்தே விளக்கு சுடர் விட்டு எரியும்.
ஆ
தூண்டுகோல் ஒன்று இல்லை என்றால் ஆஹ் சொல்லுவாங்க, பெரிய அவசரப்படாது.
ஆ சொல்லுவோம் சொல்லுவோம் சொல்லுவோம். இருங்க இருங்க இருங்க, அவசரப்படாம இருங்க, பேசுவோம்ல.
ஏன்னா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள் வந்து எழுதி வச்சிருக்காங்கன்னா சும்மாவா?
சும்மா விடுவோமா? ஏங்கய்யா விடுவோமா? சொன்னாங்கல்ல, அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்சிய உலகம்னு சொல்லி தாய் தந்தையருக்கு முதல்ல முதல் குறள் எழுதினா. அதே போல கடைசியா முடிக்கும் பொழுது காதலை பத்தி எழுதினா வள்ளுவ பெருந்தகை. அப்படி இருக்கக்கூடிய வேலையில அப்புறம் முதல் குறள் தெரிஞ்சவங்க கடைசி குறள் தெரியாம வந்திருப்பாங்களா? அப்ப இது இவங்களை சொல்லிட்டாங்கல்ல, நம்ம சும்மா விடுவோமா? நீ சொல்லாம விட்டுருவோமா? இருக்கட்டும், விவரம் இருக்கு வரக்கூடிய வகையில. அப்ப எதை தொட்டு பேசினாலும் பேச வந்திருக்கீங்க இந்த இடத்துல.
இருங்க சாமி, இருங்க சாமி. அப்ப எதை தொட்டு பேசணும்னு பேச வந்திருக்கீங்களா அப்படின்னா, ஏன்னா பதினெட்டு புராணத்துல வரப்பட்டவர் தாங்கள். நான் ஒரே ஒரு புராணத்துல, அது கலியுகத்துல கந்த புராணத்துல நான் வரப்பட்டவர். எல்லாம் தெரியுமா அப்படின்னா எல்லாம் தெரியும். ஏன்னா பசித்திரு விழித்திரு தனித்திரு அப்படின்னு இருக்காங்க. பசி விழி தனி. பசி என்றால் ஆர்வ பசி இல்லையா? அப்போ விழித்திரு அப்படின்னா அந்த விழிப்பை வந்து நம்ம வந்து உலகத்துக்கு காட்டணும். அதே போல தனித்திரு அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க.
சிந்திக்க முடியும்.
அப்ப பதவி, இது மூன்றையும் அடைஞ்சாதான் பதவிங்கிற ஒரு இடத்தை பிடிக்க முடியும். அதை போல என்ன கேட்டார், எங்க கேட்டாங்க அப்படின்னா அதே வந்து அறுபத்தி மூணு நாயன்மார்ல வந்து சிறுத்தொண்ட நாயனார், சிவனோட அடியார்கள் யார் வராங்களோ இல்லை என்று சொல்லாமல் அங்க அன்னச்சத்திரம் கட்டி அன்னம் மறுமாறுறாரு. அப்ப சிவபெருமான் பார்க்கிறாரு, நம்மளோட பக்தர்கள் யாரு போனாலும் இல்லை என்று சொல்லாமல் அவன் அன்னம் கொடு அன்னம் கொடுக்குறானா அவனை நம்ம சோதிச்சு பார்க்கணுமே அப்படின்னு சொல்லி சிவனே சிவன் அடியாராக வராரு. அப்ப சிறுத்தொண்ட நாயனார் பார்க்கிறாரு, நம்மள நாடு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி, பாருங்கள் சாமி, அமருங்கள், உட்காருங்கள், தாங்களுக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்டாராம். அப்பதான் அவரு கேட்கிறாராம், அப்பா எனக்கு என்ன வேண்டும் என்று நீ கேட்கிற, ஆனா நான் கேட்கறத ஒன்னால் கொடுக்க முடியுமா? இருக்கிறத கேளுங்க, தரி இல்லாததை கொடுக்க முடியாது. அப்போ உன்கிட்ட இருக்கிறத தான் கேட்கிறேன். அது என்ன அப்படின்னா, அதாவது வந்து எனக்கு பிள்ளை கறி வேணும். பிள்ளை என்றால் ஒரு மகனாகத்தான் இருக்கணும், அதுவும் தலைமகனாகத்தான் இருக்கணும். அப்படிப்பட்ட மகனோட கறியை நீ சமைச்சு கொடுப்பாயின்னு கேட்டாரு. இல்லை என்று சொல்லாமல் தன் மகனை அழைச்சிட்டு வந்து, ஏன்னா எமனுக்கு ஏழு பிள்ளை கொடுத்தாலும் உயிரோட ஒரு பிள்ளை யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஆனா அன்று சிறுத்தொண்ட நாயனார் வந்து கொடுத்தார். மகனை அழைச்சிட்டு வந்து பெத்த தாயை தலையை பிடிக்க சொல்லி, இருக்கப்பட்ட ஆட்களை வந்து உடம்பு கால் பகுதியை பிடிக்க சொல்லி அப்படியே வெட்ட போறாரு. தன் மகனே வெட்ட போறாரு. அப்ப தாயாகப்பட்டவங்க என்ன பண்றாங்க, எனக்கு ஒரே மகன் தான், இந்த மகனை நான் பலி கொடுக்க போறேன்னு சொல்லி அந்த அம்மா வாரி அணைச்சு அப்படியே கொஞ்சம் போ கொஞ்சம் போகும்போது அந்த சிறுத்தொண்ட நாயனார் அப்படியே தடுக்கிறாரு. ஏன்னா இறைவனுக்கு படைக்கப்பட்ட பொருள் இது. புள்ள நம்ம பிள்ளையா இருக்கலாம், ஆனா பலியிடுறது யாருக்காக? சிவனோட அடியாருக்கு. அப்படி சிவனுக்கே வந்து கொடுக்கும்போது அதை எச்சிப்படலாமா? எச்சிப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுத்து விட்டாருங்க. அப்போ தாய் தலையை பிடிக்கிறாங்க, இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்து உடம்பு கால் பகுதியை பிடிக்கிறாங்க. தந்தையாகப்பட்டவர் சிறுதொண்ட நாயனார் வந்து வெட்டுறாரு தன் மகனை. வெட்டி கறியாக சமைக்கிறாங்க. சமைச்சு இலைய போட்டு அவருக்கு வைக்கிறாங்க. அப்போ அவர் உட்கார்றாரு. ஒவ்வொரு ஒரு உறுப்பு கறியும், என கை கறி வேற, கால் கறி வேற, உடம்பு கறி வேற, குடல் கறி வேற, ஒவ்வொரு உறுப்பு கறியும் தனித்தனியாக படைச்சு வைக்கிறாங்க. அப்பதான் சொல்றாரு, அப்பா பிள்ளை கறி கட்டி இல்லை என்று சொல்லாமல் கொண்டு வந்து வச்சுட்ட, எல்லா உறுப்புகள் கறியும் வந்துருச்சு, தலைக்கறி எங்கடா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. தலையை வந்து யார் புதைச்சு வச்சாங்க அப்படின்னா சிறுத்தொண்ட நாயனார் வீட்டுல வந்து சமையல்காரியாக இருந்தது யார் அப்படின்னா, எலும்பும் சதையும் படைச்சவள் அவளே, சத்தியம் நிச்சயம் சத்தியம் அவளே, ஆதி பராசக்தி அங்க வந்து சமையல்காரியாக இருக்காங்க. இவர் வந்து சோதிச்சு பக்கம் வந்திருக்கிறாரு. அந்த மாதிரி தலையை தூக்கி கொண்டு போய் குப்பையில போட்டு புதைச்சு விட்டாங்க. ஏன்னா தாய்க்கு தலை மகன் தான் முக்கியம். தாய் இறந்து விட்டால் ஈமக்கரியம் செய்யறது தலைமகன் தான், மூத்த மகன் தான். அதே போல தலை பிரசவம் சபம் பிரசவம் சபம், அதாவது பிறந்தாத்த மறுஜென்மம், இல்லை என்றால் அது சபம். அப்படிப்பட்ட தலை பிள்ளையோட கறியை கொண்டு போய் தலையை கொண்டு போய் படிக்க படைக்க போறீங்களே.
தலையை கொண்டு போய் கொண்டு போய் வைக்க போறாங்களேன்னு சொல்லி அவங்க என்ன பண்ணிட்டாங்க, தூக்கி குப்பையில பதிச்சு வச்சுட்டாங்க. இவர் என்ன பண்றாரு, தலைக்கறி இருந்தா சாப்பிடுவேங்கிறாரு. அந்த தலையை எடுத்து வந்து தன் மகனோட தலையை எடுத்து வந்து உரல்ல போட்டு இடிச்சு அதையும் கொண்டு போய் வைக்கிறாங்க. அப்ப தலைக்கறி, கைக்கறி, உடல் கறி, கால் கறி, குடல் கறி, ஒவ்வொரு இதயம் எல்லாத்தையும் தனித்தனியா சமைச்சு வைக்கும் போது, அப்பா பிள்ளைக்கறி கேட்டு எல்லா கறியும் கொண்டு வந்து வச்சுட்டேன், உன் மகனை அழைச்சிட்டு வான்னு சொல்ல. இந்த சிவனோட விளையாட்டு எல்லாமே திருவிளையாட்டுக்கள். ஆரம்பத்துல என்ன கேட்கிறாரு, மகன் பிள்ளைக்கறி வேணும், ஒரு மகன் தான் இருக்கணும், அந்த மகனோட கறி தான் வேணும்னு சொன்னாரு. அந்த மகனை வெட்டி கறியாக சமைச்சு வச்சாச்சு. மீண்டும் பிள்ளைய கூப்பிடுன்னா எந்த பிள்ளைய போய் கூப்பிடுவாங்க? அப்பதான் சிவபெருமான் பாடுறாரு, சட்டியில பாதி, சட்டுவத்துல பாதி, இட்ட இலையில பாதி, இட்டு இருக்க வாட சிவனே அப்படின்னு சொல்லி இந்த கமண்டலத்துல இருக்கக்கூடிய தண்ணீரை எடுத்து அப்படியே தெளிச்சாராம். இந்த தனித்தனியாக இருந்த கறியாகப்பட்டது ஒன்றாக சேர்ந்து சீராளதவன் அப்பா அம்மா அப்படின்னு சொல்லி ஓடி வந்தார். அப்போ கேட்ட உடனே பிள்ளைக்கறி கொடுக்கப்பட்டார். இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இவ்வளவு அழகா பேசுறீங்க, எல்லாமே தெரிஞ்ச நான் தெரிஞ்ச மாதிரி நான் தெரிஞ்சுதான் இருக்கணும், இவ்வளவு அற்புதமாக பேசுறீங்க அப்படின்னா நான் உங்கள்கிட்ட சில விவரம் நான் கேட்கலாமா?
சரிங்க.
ஏன்னா நாரதர் வந்து வள்ளியிட்டு தான் கேட்பாங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, வள்ளி தான் நாரதர்கிட்ட கேட்கணும், புரியுதுங்களா?
ஏன்னா படிக்கக்கூடிய அதாவது பிள்ளைகளாகப்பட்டவங்க தான் யார்கிட்ட கேட்கணும்? ஆசிரியர்கிட்ட கேட்கணும்.
கண்டிப்பா
அப்படி இருக்கக்கூடிய வேலையில நீங்க என்கிட்ட விவரம் கேட்கலாம்னு இருக்கீங்க.
விவரம் கேட்கணுங்க சுவாமி.
ஆனா அதே போல ஒரே ஒரு நிமிஷம், வள்ளுவ பெருந்தகை மட்டும்தான் எழுதினாரா திருக்குறள்? அவை எழுதினாலே திருக்குறள். இன்னும் எத்தனை பேர் எழுதியிருக்காங்க திருக்குறள்? இந்த குறளாகப்பட்டது நிறைய பேர் எழுதியிருக்காங்க.
ஏன்னா கண்டிப்பாங்க சுவாமி.
ஆ
ஏன்னா பிறந்த உடனே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கவி பாடுனாங்க. அவ்வை பிராட்டி பிறந்த உடனே இட்டமுடன் என் தலையில் என்னபடி என்று எழுதிவிட்ட சிவனோ செத்து விட்டானோ, முட்ட முட்ட பஞ்சமே ஆனாலும் பாரம் அண்ணே நெஞ்சே அஞ்சாதே. என்னை பத்தி கவலை இல்லை, ஈசன் என் தலையில எப்படி எழுதியிருக்கிறாரோ அதப்படியே நடக்கட்டும், நீங்க பாக்குற வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே போல திருவள்ளுவரும் பிறந்த உடனே ஒரு கவி, அதே போல வள்ளியம்மை பிறந்த உடனே ஒரு கவி, கபிலர் பிறந்த உடனே ஒரு கவி, உப்பை பிறந்த உடனே ஒரு கவி, உருவை பிறந்த உடனே ஒவ்வொரு கவியும் பாடுனாங்க. அது ஒரு விஷயம் இருக்கட்டும் இல்லையா? இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஏன்னா தவத்துக்கு, தமிழுக்கு, குணத்துக்கு, சபத்துக்கு, சகலத்துக்கு.
தவத்திற்கு ஒருவர், இருவர், மூவர், நால்வர், ஐவர்.
தவத்தை யார் செய்வாங்க?
தவத்தை என்னை போன்ற முனிவர் செய்வாங்க.
தமிழ் யாரு பேசுவாங்க?
சுவைகள்,
சுவைகள் ஆறு, ஏழு, திக்குகள் எட்டு, ஒன்பது, பத்து மறந்து போ.
சுரங்கள், கிரகங்கள், கிரகங்கள். பசி வந்தா ஆபத்துக்கு உதவா, அருமசிக்கு உதவா, தாகத்தை தீரா, தரித்திர மரியா, கோபத்தை அடக்கா, குறுமொழி கொள்ளா, இருந்து பயனில்லை எழுதாங்க.
பிள்ளை, அன்னம், தண்ணீர், பெண்ணீர், வேந்தன், சீடன், பாவத்தை தீரா தீர்த்தம் இருந்தும் ஏழு தீர்த்த பயனில்லைன்னு.
பாத்தீங்களா? அப்படி விவரமா நிக்கணும் இந்த இடத்துல.
இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஏன்னா கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக.
கேளுங்க. அதற்கு தக
ஒரு விஷயத்த அதாவது கற்க நல்ல கசடர கற்பவை கற்ற பின் நிற்க, அதை சரி பார்க்கணும்.
கற்கணும்.
படித்த பிறகு அது சரியா தவறு அப்படின்னு சரி பார்க்கணும். சரி என்று தெரிந்த பிறகு அதற்கு தக அதற்கு பிறகு எடுத்து சொல்ல அப்படின்னு இருக்காங்க. இப்ப திருவள்ளுவர் வந்து இந்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளும் எங்க அரங்கேற்றம் பண்ணாரு? திருக்குறளை எங்க அரங்கேற்றம் பண்ணின இடம் எங்க? ஏன் அங்க பண்ணக்கூடிய காரணம் என்ன? பேசுங்க.
வள்ளுவ பெருந்தகை ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் மட்டும் கொடுக்கல இந்த உலகத்திற்கு. பொதுமறையாகப்பட்ட இந்த திருக்குறள் என்பதை வந்து அவன் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் மட்டுமே எழுதப்படல, எத்தனையோ திருக்குறள் எழுதினாரு. அப்படி இந்த குறளை ஆகப்பட்டதை எழுதி முதல் முதல்ல இயற்க இயற்றணும், அதாவது அரங்கேற்றம் செய்யணும் அப்படின்னு எங்க போறாரு? பாண்டிய மன்னன் இருக்கக்கூடிய மதுரை மாப்பட்டினத்துல போய் அரங்கேற்றம் செய்யணும். அரங்கேற்றம் செய்யணும்னா அங்க இருந்த எல்லார்ட்டுமே வந்து சபையர்கள் சான்றோர்கள் எல்லாருமே உட்கார்ந்துருக்காங்க. அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சபையில முதல் முதல்ல போய் இந்த குறளாகப்பட்டதை அரங்கேற்றம் செய்யணும்னு சொல்லி பாண்டிய மன்னன் போறாரு. அப்படி பாண்டிய மன்னன் போகும்பொழுது அப்பத்தே பாருங்க, இந்த குறளை போய் பேசி இந்த குறளை குறளை பூராமே பாடி காட்டுறாரு. அப்ப அந்த குறளாகப்பட்டதை பாடி காட்டும் பொழுது அப்பத்தே பாருங்க, யாருமே ஏத்துக்கறல. மேலே ஏழு சீரும் கீழே மூன்று சீரும், இதுல எப்படி இதுல எப்படி வந்து உலகத்துல உள்ள எல்லாத்தையும் இதுல எப்படி அடக்க முடியும் அப்படின்னு சொல்லி யாருமே ஏத்துக்கறல, நிராகரிக்கப்படுறாங்க. எதை? குறளாகப்பட்டதை நிராகரிக்கப்படும் பொழுது அப்பத்தே பாருங்க, அவர் எழுதி வைத்த அத்தனை குறளை எங்க கொண்டு போய் போறாரு? நேர போய் இந்த உலகத்துல இந்த கருத்தை ஏத்துக்கலையே, நம்ம எழுதின பாடலை வந்து யாருமே ஏத்துக்கலன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு? அவர் எழுதிய அத்தனை பாடல்களையும் எடுத்துக்கொண்டுட்டு போறாரு. எங்க போறாரு? மீனாட்சி இருக்கக்கூடிய அந்த மீனாட்சி திரு ஆலயத்துக்கு போறாரு. அந்த திரு ஆலயத்திலே உள்ள பொற்றாமரை குளம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த பொற்றாமரை குளத்துல போய் இந்த பாடலை பூராமே உள்ள தூக்கி போட்டுறாரு. அப்படி தூக்கி போடும் பொழுது அப்பதான் பாருங்க, இந்த அன்னை மீனாட்சி தாயை பார்த்து மனமுருகி சொல்றாரு, தாயே, இந்த உலகத்திற்கு நான் எத்தனையோ குறள்களை எழுதினேன், ஆனா இதை யாருமே ஏத்துக்கிற மனம் விரும்பல, அதனால நான் எழுதிய நூல் வந்து இனிமே வந்து பயன்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அந்த பொற்றாமரை குளத்துக்குள்ள போறாரு. அப்பதான் பாருங்க, இந்த மீனாட்சி தாயாகப்பட்டவள் கண்முன்னே தோன்றி கண்முன்னே தோன்றுகிறாரு. யாரு? மீனாட்சி தாய் தாயாகப்பட்டவ கண்முன்னே தோன்றி அப்பதான் பாருங்க, இந்த சபையில இருக்கக்கூடிய பாண்டிய மன்னர்கள் எல்லாருமே வந்துடுறாங்க. எங்க? மீனாட்சி அம்மன் ஆலயத்துக்கு வந்துடுறாங்க எல்லாருமே. அப்படி வரும்பொழுது பாருங்க, அப்பதான் பாருங்க, இந்த மீனாட்சி தாயாகப்பட்டவள் நிகழ்த்துறா அந்த இடத்துல ஒரு நாடகத்தை நிகழ்த்துறா. என்ன நிகழ்த்துறா? அந்த பொற்றாமரை குளங்களுக்குள்ள போடப்பட்ட அத்தனை குறள்களையும் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளை மட்டும் மேலோங்க செய்தா. யாரு? மீனாட்சி தாய். அப்ப பாருங்க, ஏன்னா எழுதுனது எத்தனையோ குறள் எழுதுனா, வள்ளுவ பெருந்தகை. ஆனா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் மட்டுமே மேலே வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் முதல் முதல்ல பாண்டிய மன்னனை ஏத்துக்கிட்டான். மீனாட்சி தாயே சொல்லிட்டாளே, இந்த உலக அதாவது இந்த உலகத்திற்கு இதுதான்டா பொதுமறை, அறிவு குடிக்க அறிவு கொடுக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளை மட்டுமே மேலெழும்ப செய்தா. அதனாலதான் பொற்றாமரை குளத்துலதான் முதல் முதல்ல திருக்குறள் ஆகப்பட்டது, அரங்கேற்றம் செய்யப்பட்டது. யார் முன்னாடி? பாண்டிய மன்னன் மற்றும் மீனாட்சி தாய் முன்னிலையில தான் மதுரை மீனாட்சி அம்மன் திருஆலயத்துல உள்ள பொற்றாமரை குளத்துல தான் முதல் முதல்ல திருக்குறள் ஆகப்பட்டது, அரங்கேற்றம் செய்யப்பட்டுச்சு. நீங்க கேட்ட கேள்விக்கு இதுதான் பதில். இல்லைன்னா மறுத்து பேசுங்க.
ஏன்னா எதிரியாக இருந்தாலும் உண்மையை சொல்ல போனா அது ஏத்துக்கக்கூடிய விஷயம் இல்லையா? உண்மையை சொல்ல போனா அது ஏத்துக்கக்கூடிய விஷயம். இப்ப திருவள்ளுவர் ஏன்னா அரங்கேற்றம் பண்ணுனதே மதுரை வீதியில தான், மீனாட்சி அம்மன் கோவில்ல அந்த பொற்றாமரை குளத்துல தான். சரியில்லை அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டாருங்க. மீண்டும் அது ஏடாகப்பட்டது என்ன எதிர்த்து வந்துதான். ஏன் அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரி அந்த மீனாட்சி அம்மனும் பாண்டிய மன்னன் ஏற்றுக்கிட்டதுனால் மீண்டும் அப்ப அதுக்கு பிறகுதான் அந்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளுமே வெளியே உலகத்துக்கு வந்து வரக்கூடிய காரணம். இப்ப திருவள்ளுவர் அப்படிங்கிறோம், திரு என்றால் உயர்வு, வள்ளுவர் என்றால் மதத்தை சார்ந்தது. அப்ப திருவள்ளுவரோட பேர் என்ன அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கா இல்லையா?
அம்மா
நிறைய விஷயங்கள் இருக்கா இல்லையா? அப்ப திருவள்ளுவர், திருவள்ளுவரோட அப்பா அம்மா யாரு? ஆதியும் பகவானும். அதான் ஆதி பகவான் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல இப்ப நீங்க வந்திருக்கீங்க, வந்து விவரம் என்ன தம்மதை சொல்லுங்க.
ஆ சரிங்க, வந்த விவரத்தை சொல்லணுமா? அவ்வளவுதான், வந்த விவரத்தை சொல்லிட்டு போனேன்.
ஆமாங்க சார்.
அருமையா பேசுறீங்க, அற்புதமா பேசுறீங்க. இந்த இடத்துல உங்களுக்கு நான் மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்திருக்கேன்.
நான் கேட்டேனா?
ஏன் இல்ல ஏங்கன்னு கேக்குறேன்.
இல்ல உங்களுக்கு முன்னால் பார்த்தேனா? இல்ல நீங்க மட்டும் வந்தீங்க, ஏதோ பேசுறீங்க, மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்தீங்க அப்படிங்கிறீங்களே. எங்க அப்பா இருக்காங்க, என் அண்ணன் ஏழு பேர் இருக்காங்க, இவர்களுக்கு இல்லாத அக்கறை உங்களுக்கு வரக்கூடிய காரணம் என்ன?
ஏங்க, சொந்த பந்தம் உறவு உற்றார் உறவினர் மட்டும்தான் பார்த்துட்டு வரணுமா?
ஆமா
அப்பனா இருந்தாதான் பார்க்கணுமா? தாயா இருந்தாதான் பார்க்கணுமா?
ஆமாங்க சுவாமி.
பெண்ணுக்கு அட்டமா சித்துக்களை தப்பே உனக்கு இந்த அப்பே சித்தப்பே நினைச்சுக்கமா, ஏன் வேணாம்ன்ற? அதனால மாப்பிள்ளை பேரை சொல்றேன்.
ஏன்னா பெரியவர் சொல்லலாம், பெருமாள் சொன்ன மாதிரி என்ன இடம் பொருள் ஏவல் சபையறிஞ்சு பேசு, சமயம் அறிஞ்சு பேசு, சில நேரம் பேசாதே அப்படின்னு இருக்காங்க.
நிச்சயமாங்க
அதை போல மாப்பிள்ளைன்னு வந்துட்டீங்க, எப்படிப்பட்ட ஒரு நல்லவரா நல்லவரா சொல்லுங்க. பிடிச்சிருந்தா ஏத்துக்கிறீங்க, இல்லைன்னா வேணான்னு போறேன்.
மாப்பிள்ளை பேரை சொல்றதுக்கு முன்னாடி இந்த விவரம் கேட்கணும்னு சொன்னேன். விவரம் கேட்கணும்ல,
இப்ப நேரம் வரைக்கும் அதானே கேட்டீங்க,
விவரம் இருக்கணுங்க. உங்களை பத்தின முத உங்க விவரத்தை கேட்டுக்கிறேன்.
கேளுங்க.
மண்டு விழி கண்டு மொழி மாதே, வண்டு விழி கண்டு மொழி மாதே, நீ வாழ்ந்திருக்கும் நாடது சொல் போதே.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நாடு மலை நாடு குறிஞ்சி பூமி, நாடு தொண்டை நாடு சிற்றூர் சிறுவூர் என்பார்கள் சுவாமி.
சிற்றூர், சிற்றூர்ல இருக்கீங்க.
ஆமா ஆமா.
கண்ணல் மொழி மின்னல் நினை மாதே, கண்ணல் மொழி மின்னல் நினை மாதே, உன் அன்னை தந்தை பேரது சொல் போதே.
தந்தை பெயர் நம்பிராசன் சுவாமி சுவாமி சுவாமி, தாய் நங்கை மோகினியா சுவாமி. தந்தை பெயர் நம்பிராசன் சுவாமி, தாய் நங்கை மோகினியா சுவாமி. எந்தன் பெயர் வள்ளி அது சொல்லி என்று அழைப்பார், எந்தன் பெயர் வள்ளி அது சொல்லி என்று அழைப்பார். தந்தை பெயர் நம்பிராசன் சுவாமி சுவாமி சுவாமி, தாய் நங்கை மோகினியா சுவாமி. தந்தை பெயரோ நம்பி மன்னன், தாயோ நங்கை மோகினி, என் பேரு வள்ளி. உடன் பிறவாதவர்கள் அன்னை ஏழு பேர். ஏன்னா ஆண்கள் உழுது பயிரிடுவதும் பருவமடைந்த கன்னி பெண்கள் காவல் புரிவது தொன்று தொட்டு வரக்கூடிய வழக்கம் சுவாமி.
காவல் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா, திணை காவல், கருந்தனை செந்தனை.
என்ன காவல்? என்ன திணை செஞ்சுக்கிட்டீங்க? கருந்தினையும் செந்தினையும்.
ஆமா, கருந்தனை எங்களுக்கு, செந்தினை முருகப்பெருமானுக்கு.
கருந்தினையா இருக்கு, செந்தினையா இருக்கு. முருகப்பெருமானுக்கு படைக்கிறீங்க. சரிங்க. இருண்ட வீட்டிற்கு
நல்லபடி ஒரு வெளிச்சம் வேணும், வறண்ட நிலத்துக்கு தண்ணீர் வேணும்.
தண்ணீர் வேணும். இப்படி எல்லாமே விவரம் இருக்குல்ல.
ஆமா.
இந்த இடத்துல உங்களுடைய பேரு வள்ளி.
ம். வள்ளி.
பருவங்கள், பெண்களுக்கு பருவங்கள் இருக்கு, எழுவகை பருவம் இருக்கு.
எழுவகை பருவம், பேதை பெருமை மங்கை மடந்தை அறிவை தெளிவை பேரிளம்பெண்.
இப்ப நீங்க தாங்கள் அடைந்திருக்கக்கூடிய பருவம் மங்கை பருவம் தானே?
மங்கை பருவம் மூன்றா மூன்றாவது பருவம் சுவாமி.
மூன்றாவது பருவமா மங்கை பருவம். அதாவது இருண்ட வீட்டிற்கு ஒளி தேவை, வறண்ட நிலத்திற்கு நீர் தேவை. அது போல இந்த மங்கை பருவத்தில் இருக்க உங்களுக்கு நான் பார்த்துவதற்கே ஒரு பதி.
எப்படின்னு சொல்லுங்க பாக்கலாம்.
பதியோட பேரை சொல்றேன் கேளுங்க. அழகன் முருகன் அழகர் மருகன் பழனி மலையாண்டி, அழகன் முருகன் அழகர் மருகன் பழனி மலையாண்டி, புனிதன் மகளே வனிதா குகனை மனதால் சுகம் கோடி, மனதால் சுகம் கோடி. அழகன் முருகன் அழகர் மருகன் பழனி மலையாண்டி. முனிவன் சொல்வதை உதறி சொல்லாதே மகிமை பல கோடி, முனிவன் சொல்வதை உதறி சொல்லாதே மகிமை பல கோடி. நல்மகளே நீ தடை சொல்லாதே நன்மை நலம் கோடி, நல்மகளே நீ தடை சொல்லாதே நன்மை நலம் கோடி, நன்மை நலம் கோடி. அழகன் முருகன் அழகர் மருகன் பழனி மலையாண்டி, புனிதன் மகளே வனிதா குகனை மனதால் சுகம் கோடி, மனதால் சுகம் கோடி, மனதால் சுகம் கோடி, மனதால் சுகம் கோடி.
அதனால அந்த கந்தன், அந்த கடம்பன், அந்த கார்த்திகேயன், அந்த முருகப்பெருமான் தாமா நான் உனக்கு பார்த்துட்டு வந்த மாப்பிள்ள சம்மதம்னு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லு, இந்த இடத்துல திருமணம் என்ன சொல்றீங்க?
இந்த இடத்துல திருமணமா?
ஆமாங்க. அதனால என்னை மறுத்து அந்த கந்தனை மறுத்துறத பேசிட்டு நிப்பாட்டுறதை விட அல்லும் பகலும் இந்த அவஸ்தையை நீ விடுத்து
கல்லும் பகலும் இந்த அவஸ்தையை நீ விடுத்து
அவனியோர் தல இருப்பாய் செவி கொடுத்து சொல்லும் என் வார்த்தை கேளமா.
கேட்க முடியாதுங்க சுவாமி.
ஏமா?
எட்டாத பழத்துக்கு கொட்டாவி விட முடியாது. உதடு இல்லாதவே புல்லாங்குழலுக்கு ஆசைப்பட முடியாது.
சரி
ஐயா
நான் போய் அந்த முருக பெருமனை திருமணம் முடிக்க கொஞ்சம் கூட இயலாது. ஏன்னா தீயில தீ பிடிக்காத தீ சக்கலாத்தி அங்கே ஒருத்தி, அந்த ஒருத்திக்கு புள்ள கொடுக்க வக்கையில வகையில தெம்பு இல்ல தைரியம் இல்லை. நானும் போய் அவ மாதிரி இருக்கணுமா? என்னங்க சாமி நீங்க கொண்டு கொண்டு போய் கொடுக்கக்கூடிய கனியாகப்பட்டது முருகனுக்கு கிடைக்காத ஒரு காரணத்தினால கோவணத்தை இழுத்து கட்டி திரு ஆவினங்குடி என்று சொல்லப்பட்ட பழனியில போய் உட்கார்ந்து மொட்டையாண்டி கொட்டையாண்டி பட்டையாண்டி பழனி பண்டார
பெரிய நாராசனே
பாத்தீங்களா முருகன்
முருகன். அப்போ மொட்டையாண்டி பட்டையாண்டி கொட்டையாண்டி பழனி பண்டார பரதேசி நான் திருமணம் முடிக்க முடியுமா?
பரதேசியா?
ஆமா, நான் தான் சொல்றேன்.
யாருங்க சொன்னது? ஏன் சொல்றீங்க?
அவர் பண்டார பரதேசி தான்.
இருக்கட்டும், என் மாப்பிள்ளைக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கு தெரியுமாமா?
ஆகையினால நீங்க என்ன சிறப்பு இருந்து எனக்கு என்னங்க சாமி தேவை? எனக்கு மனம் விருப்பம் இருக்கணும். அதாவது கல்யாணம் அப்படின்னா ஆயிரங்களுக்கு பயிர். மணமகன் எங்க இருப்பான், மணமகள் எங்க இருப்பான்? இரு மனமும் ஒரு மனமா சேர்ந்ததான் திருமணம். இதுல ஒரு மனம் மாறுபட்டுருச்சுன்னா மறுமணமா போகும். அப்படி இருக்கும்போது முருகன் எனக்கு வேண்டாம், எனக்கு விருப்பம் இல்லாத காரணத்தினால நான் என்ன தெரியுமா சொல்ல வரேன்?
சொல்லுங்க பாப்போம்.
பார்த்து பார்த்து வந்த மாப்பிள்ளையார் அந்த பார்வதியும் மகனும் வேண்டாம்.
பார்த்து நான் பார்த்து வந்த மாப்பிள்ளையா பர்வதைய மனு வேணா.
ஓல ஓல குடிசையிலே கொஞ்சம் கொஞ்சம் விளையாடுங்க. பார்த்து பார்த்து வந்த மாப்பிள்ளையார் அந்த பார்வதிய மகனும் வேண்டாம். அந்த பட்ட முட்டை போட்டவரே என்னிடம் பரவசமா பேச வேண்டாம், வெட்டி பேச்சு பேச வேண்டாம், வீ நேரத்தை போக்க வேண்டாம். சுவாமி பார்த்து இங்க பார்த்து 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 வந்த மாப்பிள்ளையார் அந்த பார்வதி மகனும் வேண்டாம். ஆத்தால காலினிலே அடங்காத காட்டேரி மாமியார வேண்டாங்க. அப்பா அம்மா மண்டை போல மாலையாக போட்ட ஒரு மாமனார வேண்டாங்க. சொல்லுவதை கேட்டுக்கங்க சுவாமியாரே, சொந்த புத்தி எனக்கு இருக்கு சுவாமியாரே.
நீ சொல்லிருந்த கேட்டுக்கங்க சாமியாரே, நீ சொந்த புத்தி வேணுமே சாமியாரே.
எட்டாத பழத்துக்கு கொட்டாவி விட்டது போல் அந்த கதை போல் இருக்கு சுவாமி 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 சுவாமி. பார்த்து பார்த்து வந்த மாப்பிள்ளையார் அந்த பார்வதி மகனும் வேண்டாம்.
காட்டுக்கு வந்தவனிடம் கல்யாணத்தை பேசுவது நல்ல ஒரு சாமியாரா? ஏ சாமி,
சுவாமி, ஏ சாமி, ஏ சாமி,
கண்ணனோட மந்திரத்தை காலமெல்லாம் சொல்பவர் காதல் மனம் பேசலாமா? தந்தனையே கணவன் என்று கூற வேண்டாம், காலமெல்லாம் கஷ்டத்திற்கு கொடுக்க வேண்டாம்.
கூற வேண்டாம், மாப்பிள்ளைய பார்த்தவன்னு சொல்ல வேண்டாம்.
தந்தனையே கணவன் என்று கூற வேண்டாம், காலமெல்லாம் கஷ்டத்திற்கு கொடுக்க வேண்டாம். என்னங்க சுவாமினா என்னாதான் சொன்னாலும் எதை பேசுறீங்க? சுவாமி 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 சுவாமி.
அப்படி ஓல குடிசையிலே நீ வந்து விளையாடுது.
பார்த்து வந்த மாப்பிள்ளையா அந்த பார்வதிக்கு மகனும் வேண்டாம், அந்த மட்டை கொட்டை போட்டவரே என்னிடம் பரவசமா பேச வேண்டாம். கூட்டி
கூட்டி, ஏ கூட்டி, கூட்டி இல்ல ஸ்கூட்டி, கூட்டி
கூட்டு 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 கூட்டி ஊட்டி கொடைக்கானல்ல கூட்டி. நான் சொல்றது கூட்டி.
கூட்டி.
உங்க அப்பாவுக்கு என்ன வேலை?
எங்க அப்பாவுக்கு படைக்கக்கூடிய வேலை,
உங்க பாட்டனுக்கு என்ன வேலை?
வீட்டை பூட்டி
பாட்டனுக்கு காக்கக்கூடிய வேலை,
உங்க மாமாவுக்கு என்ன வேலை?
அழிக்கக்கூடிய வேலை.
இப்போ உங்களுக்கு என்ன வேலை நான் கொடுக்க போறேன் தெரியுமா?
என்ன வேலை?
அந்த வேலை தான். கூட்டி கொடுப்பது உங்களுக்கு திரத்தின் முறையோ,
அப்படி கூட்டி கொடுப்பது ஓ திறன் முறையோ.
கூட்டி கொடுப்பது உங்களுக்கு திரத்தின் முறையோ. ஓட்டம சொல்ல வந்து உமக்கு என்ன அக்கறையோ, ஓட்டம சொல்ல வந்து உமக்கு என்ன அக்கறையோ. கை வரிசை செல்லாது உங்க
நிறுத்துமா முத விவரத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன், கூட்டி கொடுக்குறேன்னு கேட்கிற.
பாத்தீங்களா இந்த கூட்டி கொடுக்குறவரா?
எவ்வளவு விவரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன்?
என்னங்க சொல்லி சொல்ற
எப்பேற்பட்ட சிறப்பான ஒரு மாப்பிள்ளையை பார்த்து வந்திருக்கேன். அழகன், முருகன், படிச்சவன், பண்பானவன், குணமுள்ளவன். அப்பேற்பட்ட மாப்பிள்ளையை பார்த்துட்டு வந்திருக்கேன். ஏத்துக்கிட்டு போறதை விட்டுவிட்டு
நீங்க பா நீங்க பார்த்து இந்த மாப்பிள்ளை பேரு எந்த எந்த முருகன்?
முருகங்க அழகன், முருகன்னாவே அழகன். அதுக்காக உங்களெல்லாம் சொல்ல முடியாதுங்க.
இல்ல எந்த முருகன் அது?
திருமுருகன். ஆமா ஆமா, முருகனை ஒன்னே இல்லைங்க.
அப்படியா? என்னையவா? ஆ, தவறவா?
முருகனா நீங்களா? சும்மா பேசாம இருங்க.
அந்த உட்காந்துருக்காருல.
முருகன் அழகன், அப்பேற்பட்ட அழகனை பார்த்துட்டு வந்திருக்கேன்.
வேண்டாம் சாமினே,
சரிங்களா? ஏமா ஏத்துக்கம்மா, என்னைய பார்த்து நீ கூட்டி கொடுக்குறேன்னு கேக்குறியே,
எனக்கு பிடிக்கலன்றல.
ஆ,
அறிவு இருக்கா முத உனக்கு?
அதானே. இருந்தாலும் கூட்டி கொடுப்போம்னு சொல்லக்கூடாது.
எங்க விவரம் இருக்குங்க, அறிவு இருக்கா நான் கேட்டேன்றதுக்காக நீங்க கேட்க கூடாது.
என்ன விவரம்? ஆ
விவரத்தோட தான் பேசியிருக்காங்க அவங்க. அந்த பிள்ளை என்ன சொல்லியிருக்கு?
ஆ
விவரத்தோட சொல்லியிருக்கு. கூட்டி கொடுக்கறதுன்னா எது?
ஆ
இங்க கூட்டி கொடுக்குற கூட்டி கொடுக்கறது இல்ல.
சரி.
கூட்டி கொடுப்பது என்பது கல்வி இல்லாதவங்களுக்கு கல்வியை கூட்டி, அறிவு இல்லாதவங்களுக்கு அறிவை கூட்டி, செல்வம் இல்லாதவங்களுக்கு செல்வத்தை கூட்டி, இப்படி எல்லாத்துலயுமே கூட்டி கொடுப்பது சிறப்பு.
ஆ
அது போல இந்த இடத்துல நீ கூட்டி கொடுக்கவேன்னு கேட்டிருக்கீங்க. அதனால யாருக்கும் குறைச்சு கொடுத்து பழக்கம் இல்லை என்ற காரணத்தினால இன்னைக்கு காலையில சூரிய அஸ்தமனத்துக்குள்ள முருகப்பெருமானுக்கு உனக்கும் நிச்சய திருமணம் நடந்தே தீரும். இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம்.
பிடிக்க போது பைத்தியம் பைத்தியம் போங்க.
அந்த பைத்தியத்துக்கும் அங்க பாருங்க, அந்த பைத்தியத்துக்கும் வைத்தியம் பார்க்க வர்ற என் மாப்பிள்ள வைத்தியநாதன். போமா போமா சும்மா நிப்பாட்டுமா.
போங்க சாமி, போங்க, போங்கன்னா போங்கவே.
என்ன கூட்டி கொடுக்குறேன்னு கேட்கிற, எவ்வளவு திமிரு இருக்கணும்.
இருந்தாலும் பூட்டி கொடுக்குறவங்கன்னு கேட்கக்கூடாது.
திருட்டுத்தனம் பண்ணாதீங்க நாரதரே. உங்க திருட்டு வேலை என்கிட்ட பழிக்காது, போங்க.
அதுக்கு
சட்டா சவுடாலு.
அதுக்கு புரோக்கர்னு கூட கேட்டுக்கலாம்.
பேசாம.
சாமி, அந்த பிள்ளை கேட்டதை விட பரவாயில்ல. இந்த பப்புனுக்காரன் கேட்கிறேன், ஆள் முரட்டாளா இருக்கேன், அடி விழுன்றேன்.
அதனால சும்மா அந்த தேவையில்லாத சட்டம் சவுடால என்ன பேசிட்டு கூடாது. போங்க சாமி வாங்க சாமின்னு என்ன உங்க சடுவாளா உங்க சட்டமா என்னமா நீ போக சொல்ற?
போங்கன்னா போங்க சாமி.
என்ன போங்க சாமி வாங்க சாமி?
இடம் ஏன் இடம், ஏன் இடம், ஏன் இடங்கிறேன்.
எது உங்க இடம்? எதுமா வாடா?
இப்ப என்ன பண்ணீங்க?
எதுமா வாடா? சும்மா வீம்பு பேசிட்டு கூடாது.
நீங்க வீம்பு பேசக்கூடாது.
சும்மா ஏதாச்சும் பேசிட்டு இருந்தேன்னா என்ன பிடிக்கல?
பிடிக்கல போங்கன்னா போங்கவே. நீங்க என்ன எனக்கு என்ன மாப்பிள்ளை பார்த்துட்டு வர்றது?
பாப்போம் பாப்போம். சொன்ன நேரத்துக்குள்ள அந்த காலத்துக்குள்ள அந்த முருகப்பெருமானுக்கு உனக்கு அந்த திருமணம் நடக்கலாட்டி என்னன்னு கேளுங்க, பாத்துக்கிடுவான்.
போங்க சாமி,
இப்ப போய் திரும்பி வருவேன்.
போங்க. எதுக்கு வரீங்க?
எதுக்கு?
ஏன் வரீங்க?
அவசியம் உங்க திருமணத்துக்கு வருவேன். போமா.
ஏமா முருகனை பிடிக்கலையா?
யார?
முருகனை
எங்க அஞ்சு வயசுல அறியாத பருவத்துல பிஞ்சிலே சொல்லிட்டு போயிட்டாருன்னு ஆரம்பத்திலே சொன்னேன்.
ஆ
இவர்கிட்ட இப்படியெல்லாம் பேசினாதான் இவர் ஓட்டமா ஓடி அவர்கிட்ட போய் சொல்லுவாரு.
சரி சரி.
அவருக்கு உடனே வந்துரு.
அப்ப நீங்களும் விவரமாத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
அப்புறம் இல்லையா வந்த உடனே தூக்கி பிடிச்சிருவாரு.
எதை?
வேலை தூக்கி பிடிச்சிட்டு வந்தா சீக்கிரம் திருமணங்கிற வேலையும் ஆகும்.
அப்ப நீங்க ரொம்ப ஆர்வத்துல இருக்கீங்க.
பிறகு ஏன்னா வேண்டாம் அப்படின்னா வேண்டும்ங்கிறதுக்கு அர்த்தம்.
ஆ அப்படியா?
முருகா, சரவணா, சண்முகா, ஷடாட்சரா, சிக்கல் சிங்கார வேளா, உங்களுக்காகவே காத்துட்டே இருக்கேன்.
ஆ ஆ சிக்கனம்.
சீக்கிரம் வாங்க முருகா.